நீ தண்ணியை போடுறவனா இருந்தாலும் கிறிஸ்தவனா இருந்து, நீ ட்ரக்ஸ் அடிக்கிறவனா இருந்தாலும் கிறிஸ்தவனா இருந்து, நீ பைசெக்சுவலா இருந்து இருந்தாலும் பரவாயில்ல கிறிஸ்தவனா இருந்து, ஹோம் செக்சுவலா இருந்தாலும் பரவாயில்ல கிறிஸ்தவனா இருந்து, நீ விபச்சாரம் பண்றவனா இருந்தாலும் கிறிஸ்தவனா இருந்து, வேசித்தனம் பண்றவனா இருந்தாலும் கிறிஸ்தவனா இருந்து, நீ லெஸ்பியனா இருந்தாலும் கவலை கிடையாது, நீ கேவா இருந்தாலும் கவலை கிடையாது. உன்னை இந்த சபை வர வைக்கும். உனக்காக உள்ள இடம் தான் இந்த சபை.
கிறிஸ்தவம் என்பது ஒரு மனிதனை பாவத்திலிருந்து, பாவத்தின் தண்டனையிலிருந்து, பாவத்தின் வல்லமைகளிலிருந்து விடுதலையாக்கி தேவனோடு கூட யுகயுகமாக வாழ வைப்பதற்காக இயேசு கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்ட ஒரு மார்க்கம். ஆனால் இன்றைக்கு வியாபாரிகள் கிறிஸ்தவத்தின் பெயரிலே தங்களை தாங்களே கடவுளுக்கு ஊழிய செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே கிறிஸ்தவத்தினுடைய மாண்பை கெடுக்கிறவர்களாக உள்ளார்கள். ஒரு மலேசியாக்காரன் தன்னை பாஸ்டர் என்று சொல்லிக் கொள்கிறான். கேடுகட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கிறான். அருவருப்பான காரியங்களை செய்துவிட்டு இதுதான் கிறிஸ்தவம், கிறிஸ்தவம் என்றாலே கேடுகட்ட ஒரு மார்க்கம் என்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். அவன் கிழிந்த ஆடையையே போட்டிருக்கிறான். கேட்டால் ஸ்டைல் என்று சொல்லுவான் போல. அவனுடைய பொண்டாட்டிக்கும், பொண்டாட்டியா காதலியா என்று தெரியாது, ஏதோ அவனோடு கூட இருக்கிற ஒரு பெண், அவளுக்கும் கிழிந்த ஆடையைத்தான் வாங்கி கொடுத்திருக்கிறான்.
உன்னை விட சிறந்தது உலகத்தில் ஒன்றும் இல்ல. நீங்க அவரை மாத்தி எப்படி தெரியுமா பண்ணணும்? உன்னை விட என்ன சரி வர கவனிக்க யாரும் இல்ல.
இவர்கள் முதலாவது தங்களுடைய கூட்டத்துக்கு வருகிற மக்களுக்கு காட்டுகிற நடைமுறையே கிழிந்த ஆடை. இவன் சமீபத்தில் பிரசங்கித்த ஒரு காட்சி, நீ விபச்சாரம் செய்கிறவனாக இருக்கிறாயா, நீ இங்கே என்னுடைய சபைக்கு வா, வந்துவிட்டு நீ போய் விபச்சாரம் செய். தண்ணி அடிக்கிறாயா, இங்கே வந்து வரலாம், தாராளமாக வரலாம், வந்து நீ அப்படியே தண்ணி அடித்துக் கொண்டே இருக்கலாம், கிறிஸ்தவனாக தொடரலாம். பெண்ணோடு பெண் உறவு கொள்கிறீர்களா, நீங்கள் இங்கே வந்து கொண்டே அப்படியே இருக்கலாம். விபச்சாரம் செய்கிறீர்களா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது என்று சொல்லி இதுதான் கிறிஸ்தவம் என்கிறது போல ஒரு பிரமையை காண்பிக்கிறான். கிறிஸ்தவம் என்பது பாவத்தை சமரசம் செய்து வாழ்வது அல்ல, பாவத்தை வெறுத்து அகற்றுகின்ற ஒரு காரியம்தான் கிறிஸ்தவம். இயேசு கிறிஸ்து தன்னிடத்திலே வந்த அவர்களிடத்திலே சொன்னார், போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி. ஆனால் இந்த அயோக்கியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? வாருங்கள், பாவம் செய்து கொண்டே இங்கே இருங்கள் என்பதாக சொல்லுகிறார்கள்.
இங்க நான் தெளிவா அறிக்கை செய்யறேன், LGBT இந்த கேட்டகரியில இருக்கிற உனக்கு எல்லாருக்கும் Kingdom Grace Fellowship Johor Bahru திறந்திருக்கு. நீ தைரியமா வார வாரம் சண்டே சபைக்கு வரலாம். வந்துட்டு நீ போய் செய்ய வேண்டிய வேலையும் செய்யலாம். அதுவும் நான் அதையும் தைரியமா சொல்லிக்கிறேன். இல்ல நான் பப்புல வேலை செய்யறேன், நான் எப்படி சபைக்கு வர முடியும்? சபைக்கு வா, அதுக்கப்புறம் பப்புக்கு போய்க்கோ.
இந்த பவுலப்போஸ்தலன் சொன்னார், தன்னுடைய சபைகளிலே வருகிற சகோதரன் எனப்பட்ட ஒருவன் நீங்கள் இன்றைக்கு சபைகளிலே வருகிறவர்கள் பிரதர் பிரதர் சிஸ்டர் என்றெல்லாம் கூப்பிடுகிறீர்களா? அப்படிப்பட்ட ஒருவன் உபச்சாரக்காரனாவது பொருளாசைக்காரனாவது இருந்தால் அவர்கள் புறம்பே தள்ளப்பட வேண்டும், உள்ளே வரக்கூடாது என்கிறதாக பவுல் தீர்ப்பு எழுதி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த அயோக்கிய நாய்கள் என்ன சொல்லுகிறார்கள்? பவுல் சொன்னதில் எல்லாம் போய், பவுல் சொன்னதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நீங்கள் இங்கே வந்து கொண்டே உபச்சாரம் செய்யலாம், இங்கே வந்து கொண்டே LGBTQ இருக்கலாம், அதாவது பெண்ணோடு பெண் உறவு கொண்டு, ஆணோடு ஆண் உறவு கொண்டு, பெண்ணோடும் ஆணோடும் பலரோடும் உறவு கொண்டு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழலாம், அதற்கு இந்த சபையிலே வாருங்கள், வேறு எந்த சபையும் இப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் எங்களுடைய சபையிலே நீங்கள் இப்படி வந்து கொண்டே இருக்கலாம் என்கிறதாக இவன் பேசுகிறான். இதற்கெல்லாம் அடித்தளம் போட்டது இவனுடைய குருநாதர்கள் ஜஸ்டின், பாலசேகர், john jebaraj போன்றவர்களைத்தான் இவன் குருநாதர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அவர்களுடைய வழியை பின்பற்றுகை தான் இந்த அளவிற்கு மோசமான கேடுகட்டவனாக காணப்படுகிறான். இவனும் ஜஸ்டினை போல சினிமா பாடல்களை எல்லாம் தான் தன்னுடைய சபையிலே பாடுவான்.
வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பேன்.
வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பே.
கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலின் மீன் பிடிப்பேன்.
கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பே.
இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி.
கமா சொல்லடி உள்ளபடி. இது ஸ்வர்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி.
இவர்கள் தங்களுடைய இந்த ஸ்டாண்டை நிரூபிப்பதற்காக சில காரியங்களை முன்வைப்பதுண்டு. என்னவென்றால்,
நான் ஏன் சொல்றேன்னா, அவர்களுக்கு போறதுக்கான இடம் எங்குமே கிடையாது. எல்லா சபைகளிலும் நீ சரியா உன் வாழ்க்கையை மாத்திட்டு வா, அப்புறம் தான் உனக்கு சபையில இடம். நான் கேட்கிற சபைக்கு வராம எப்படி ஒருத்தன் மாறுவான்? நீ சபையில இடம் கொடுக்காம எப்படி ஒருத்தனுக்கு மாற்றத்து வரும்?
வேதாகமம் என்ன சொல்லுகிறது? ரட்சிக்கப்படுகிறவர்களின் கூட்டம்தான் சபை என்று சொல்லி, ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறதற்கு முன்பதாக தன்தோன்றித்தனமாக இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை வாழ்கிறான் அல்லவா, அப்படிப்பட்டவர்களுடைய கூட்டம் அல்ல சபை. ரட்சிக்கப்படுகிறவர்களைத்தான் கர்த்தர் அனுதினம் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கு நடைமுறையிலே அப்படி இல்லை. தங்கள் டினாமினேஷன் என்று சொல்லிக் கொண்டும் கட்டடங்களை கட்டி கொண்டும் அதற்கு சபை என்று பெயர் வைத்துக் கொண்டு எல்லாரும் வாருங்கள், நீங்கள் பணம் தருகிறவர்கள் காணிக்கை மட்டும் கொடுத்தால் போதும், உங்களுடைய லைஃப் குவாலிட்டி எங்களுக்கு முக்கியமில்லை, பணம் தசமபாகம் காணிக்கை கொடுத்தால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அதை காணிக்கையை வாங்கிக் கொள்வோம், நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று நாங்கள் ஒத்துக்கொள்வோம், நீங்கள் என்ன வேண்டுமானால் பாவம் செய்து கொண்டிருக்கலாம் என்கிற நிலைமையில் தான் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அது வேதம் காட்டுகிற வழிமுறை அல்ல. வேதாகமம் சொல்லுகிறது ரட்சிக்கப்படுகிறவர்களின் கூட்டம் தான் சபை என்று சொல்லி. இப்போ ரட்சிக்கப்படுகிறதற்கு என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்த வேண்டும். அப்படி கண்டித்து உணர்த்தும் போது ஒருவன் மனம் திரும்ப முற்படுகிறான், மனம் திரும்ப விரும்புகிறான் என்று சொன்னால் சபை கூட்டத்திலே பங்கெடுக்க வைக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ நெறிமுறை. மாறாக உன் விருப்பம் போல வாழ்ந்து கொள், இங்கே இருந்து கொள், இங்கே இருந்து கொண்டு உபச்சாரம் செய், வேசித்தனம் செய், கண்டவனோடு கூட வாழு, உனக்கு யாரை பிடிக்கிறதா, ஆணை பிடிக்கிறதா, பெண்ணை பிடிக்கிறதா, எல்லாரையும் பிடிக்கிறதா, எல்லாரோடும் இஷ்டத்துக்கு வாழு, அப்படியே கூடவே இந்த சபையில இருந்து கொள் என்று சொல்வது அருவருப்பு, அருவருப்பின் உச்சம். அன்புக்குரியவர்களே, எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைப்பதற்காக, அப்பொழுதுதான் அதிகம் பேர் வருவார்கள் என்கிறதற்காக உபதேசத்திலே, போதனையிலே, கண்டிப்பிலே காம்ப்ரமைஸ் செய்வது அல்ல கிறிஸ்தவம். மாறாக உள்ளதை உள்ளபடியே எச்சரிக்கையோடு கண்டிப்போடு பேசுவதுதான் கிறிஸ்தவ போதனை. அப்படி பார்த்தா LGBTQஐ பின்பற்றி கொண்டிருக்கிறவர்கள், உபச்சாரத்தில் இருக்கிறவர்கள், குடிகாரர்கள் ஒருவேளை அவர்களாக உள்ளே வருகிறார்கள் என்று சொன்னால் அப்பொழுது அங்கே என்ன பிரசங்கிக்கப்பட வேண்டும்? இது பாவம், இதிலிருந்து வெளியே வா, மனம் திரும்பு, இயேசு கிறிஸ்துவை விசுவாசி என்றுதான் அங்கே பிரசங்கிக்கப்பட வேண்டும். மாறாக அதெல்லாம் பரவாயில்லை, நீ LGBTக்குள்ள இருக்கிறியா, அப்படியே இருந்து கொள், இங்கே வந்தா போதும், வந்து ரெண்டு பாட்டு பாடினா போதும் என்று சொல்வதல்ல கிறிஸ்தவ உபதேசம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆட்கள் எண்ணிக்கையை கூட்டுவதற்காக, தங்களிடத்திலே அநேகம் பேர் வர வேண்டும் என்கிறதற்காக, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளுங்கள், நாங்கள் அதை குறித்து கவலைப்பட மாட்டோம், நீங்கள் என்ன பாவம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், அப்படியே கூட எங்க சபைக்கு வந்தால் போதும், வந்து அப்பப்ப காணிக்கை கொடுத்தால் போதும் என்கின்ற நிலைமைக்கு இன்றைக்கு வியாபாரிகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் தங்களை கிறிஸ்தவ ஊழியர்கள் என்று சொல்லிக் கொள்வார். அன்புக்குரியவர்களே, நிலைமை நாளுக்கு நாள் இன்னும் இப்படிப்பட்ட கள்ள போதகர்களின் ஆதிக்கத்தால் நிறைந்து இன்னும் பாதிப்புக்குள்ளாகும். ஆகவே பெற்றோர்களை, உங்கள் பிள்ளைகளை இப்பொழுதே ஜாக்கிரதையாக காத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செல்லுகின்ற சபை எனப்படுகின்ற அந்த இடங்களுக்கு செல்லுகின்ற போது அதிக ஜாக்கிரதையோடு சிந்தனை செய்து பாருங்கள். அது சரியான இடம்தானா? அங்கே சொல்லப்படுகிற போதனை சரியானது தானா? பரிசுத்தத்திற்கு எதிரான போதனை செய்யப்படுகிறதா? தேவனுடைய குணாதிசயங்களுக்கு, தேவன் என்னிடத்திலே விரும்புகின்ற குணாதிசயங்கள் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதற்கு எதிரான போதனைகள் செய்யப்படுகிறதா? இல்லை. தேவன் என்னிடத்திலே எதிர்பார்ப்பதற்கு ஏதுவான குணாதிசயங்களை என்னிடத்திலே தூண்டக்கூடிய போதனைகள் செய்யப்படுகிறதா? சிந்தித்து பாருங்கள். உங்கள் கூடுகை எப்படிப்பட்டவர்களால் நடத்தப்படுகிறது? அங்கே என்ன பிரசங்கம் பண்ணப்படுகிறது? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். தவறான போதனைகள், உங்களை கெடுக்கின்ற போதனைகள், அதிகம் அதிகம் மக்களை பிரியப்படுத்த வேண்டும் என்கிறதற்காக காம்ப்ரமைஸ் செய்து சமரசம் செய்து போதிக்கக்கூடிய போதகனைகள், அப்படிப்பட்ட உள்ள நபர்கள் இருக்கின்ற இடங்களுக்கு செல்வதை நிறுத்துங்கள்.